Um, uh, of uh, uh, our neurosciences, um, Dr. Vishwaraj and uh, Dr. Nishant, for uh, bringing this uh, to give the awareness to the public. I am Dr. Vijay Sankaran, the Joint Director of Neurosciences at Sims Hospital. Um, doing this surgery, you know, in the operation, one day, um, uh, எங்க பண்ணிருக்குன்னா சிபி ஆங்கிள் அதாவது பாண்டைன் ஆங்கிள் அப்படிங்கிற இடத்துல பண்ணிருக்கு அந்த இடத்துல பண்ற சர்ஜரி வந்து இட்ஸ் நாட் அன்யூஷுவல் ஆப்ரேஷன் சிம்ஸ்ல வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இன் திஸ் பார்ட் ஆஃப் த வேர்ல்ட் அந்த சிபி ஆங்கிள்ல அதிகபட்ச சர்ஜரி பண்றது அநேகமா அதுல வந்து சிம்ஸும் ஒன்னா இருக்கும் ஏன்னா அவ்வளவு சர்ஜரி அந்த சிபி ஆங்கிள் நாங்க பண்றோம் ஏன்னா சிபி ஆங்கிள் வந்து டியூமர்ஸ் வருது இப்ப கட்டினாங்க இல்லையா எம்விடி இந்த ப்ராப்ளம்ஸ் வருது இது நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது அந்த சிபிஆங்கிளில் அதனால நாங்கள் ரெகுலராக ஆங்கிள்ங்கிற ஏரியாவை போய் நாங்கள் ஆப்ரேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம் அதில் இந்த எம்விடி பண்ணுறதுமே அன்யூஷுவல் கிடையாது பட் ஸ்டில் இந்த கேஸ் எதனால ஸ்பெஷல் அப்படின்னா அதை நாங்கள் எப்படி பண்ணணும் அதை எப்படி பண்ணி எப்படி நல்ல ரிசல்ட் கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஸ்பெஷல் ஆகுது அதை பத்தி நான் கொஞ்சம் சொல்கிறேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆப்ரேஷன் எதுக்காக பண்ணோம் நீங்கள் வீடியோவை பார்த்துருப்பீங்க ஆப்ரேஷனுக்கு முன்னாடி மிஸ்டர் சஜித் எப்படி இருந்தாரு அவருக்கு எப்படி அந்த லெஃப்ட் சைடு ஃபேஸ் துடிச்சிக்கிட்டே இருந்தது ஆபரேஷனுக்கு அப்புறம் அது எப்படி போயிடுச்சு அப்படிங்கறத பாத்தீங்க அது ஏன் துடிக்குது அப்படின்னா நம்மளுக்கு தமிழ்ல வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்கு நரம்பு அப்படின்னு இருக்கு ஆனா இங்கிலீஷ்ல வந்து ரெண்டு வார்த்தைகள் இருக்கு ரத்த குழாய்க்கு வந்து நாங்க வெசல்னு சொல்லுவோம் நரம்புக்கு வந்து நவ்னு சொல்லுவோம் ரெண்டும் வெவ்வேறு ரத்த நாளம்னு சொல்லுவோம் இதுக்கு வந்து நவ்னு சொல்லுவோம் இப்ப வந்து அது ரெண்டும் அந்த முகத்துக்கு வர நவும் அதுக்கு பக்கத்துல இருக்க ரத்த குழாயும் ஒண்ணு மேல ஒண்ணு இடிச்சிக்கிறதுனால துடிக்கிறதுனால அது வருது அது என்ன ஆகுதுன்னா நரம்புக்கு வந்து ஒரு இன்சுலேஷன் இருக்கும் அந்த இன்சுலேஷனை வந்து இந்த ரத்த குழாய் துடிச்சு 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 அந்த இன்சுலேஷனை எடுத்துருது அதனால வருது ஸோ இதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த ரத்த குழாயை விளக்கி ரெண்டுக்கும் நடுவில் ஒரு இன்சுலேஷன் டெஃப்ரான் மெக்ஸ் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த துடிப்பு குறைஞ்சிடும் இப்போ இதில் இருக்க சேலஞ்சஸ் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை கரெக்டாக கண்டுபிடிக்கும் ரெண்டாவது கரெக்டாக கண்டுபிடிச்சு அதை வந்து கரெக்டான இடத்துல வந்து சர்ஜரி பண்ணணும் அந்த சர்ஜரி பண்ணும்போது சில சேலஞ்சஸ் எல்லாம் இருக்கு ஏன்னா அந்த செரிவல்லோ பாண்டியன் ஆங்கிள் சொல்லிங்களா அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் இருக்கு உடம்புல பிரெயின் ஸ்டெம்னு சொல்லுவோம் அந்த பிரெயின் ஸ்டெம்ல தான் வந்து உயிரே இருக்கு அதாவது பிரெயின் ஸ்டெம்ல இன்ஜுரி ஆச்சுன்னா மூச்சை கூட நிறுத்திடுவாங்க அந்த இடத்துல அந்த பிரெயின் ஸ்டெம்மை பாதுகாக்கணும் அந்த முகத்துக்கு வர நவும் காது கேட்குற நவும் ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும் சோ அந்த காது கேக்கிற நாவை டேமேஜ் பண்ணாம இந்த நோவுல இருந்து அந்த ரத்த குழாயை விளக்கணும் மூணாவது வந்து அந்த ரத்த குழாய் வந்து விலகிருச்சு எடுத்தாச்சா நம்ம எடுத்துட்டோம்னு நினச்சிருவோம் ஆனா முன்னாடி நம்மளுக்கு தெரியாம பிரண்ட்ல வந்து இன்னொரு ரத்த குழாய் அழுத்திட்டு இருக்கும் அதை எடுத்தாச்சா அப்படின்னு தெரியணும் இந்த மூணு சேலஞ்சஸையும் நம்ம சர்ஜன்ஸ் வந்து தான் இருக்கோம் சர்ஜரியை பட் ஃபெயிலியர் ரேட் ஜாஸ்தியாக இருந்துச்சு பட் இந்த ஐஓஎன்எம் டெக்னாலஜி டாக்டர் நிஷாந்த் வந்து சொன்னார் இல்லைங்களா அந்த இன்ட்ரோஆபரேட்டிவ் நியூரோ மானிட்டரிங்கிற டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து எங்களுக்கு மூணு விஷயத்துல ஹெல்ப் பண்றாரு ஒண்ணு அந்த ரத்த குழாய் மேல இருந்த அந்த சாரி அந்த நரம்பு மேல இருந்த ரத்த குழாய் துடிக்க பூரா எடுத்தாச்சா நம்மளுக்கு தெரியாம ஏதாவது ஃப்ரண்ட்ல ஒரு ரத்த குழாய் துடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கறத கண்டுபிடிச்சி ஃபுல்லா ரிலீஸ் பண்ணியாச்சு இன்சுலேஷன் ஃபுல்லா கொடுக்க கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்றதுக்காக ஒண்ணு ரெண்டாவது அந்த காது நரம்பும் ஒட்டிக்கிட்டே இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா அந்த காது நரம்ப டேமேஜ் பண்ணாம இந்த ஆபரேஷனை பண்றதுங்கிறது ரெண்டாவது சேலஞ்ச் மூணாவது பக்கத்திலேயே இருக்கிற இந்த பிரெயின் ஸ்டெம்னு சொன்ன இல்லைங்களா மூளையுடைய முக்கியமான பகுதி அதுல டேமேஜ் பண்ணாம பண்றோமாங்கிறது மூணாவது இந்த மூணு விஷயத்திலையும் அந்த ஐஓஎன்எம் டெக்னாலஜி எங்களுக்கு ஹெல்ப் இந்த இந்த மாதிரி பண்ணதுனால தான் இது பிகம்ஸ் அண்ட் அன்யூஷுவல் சர்ஜரி தான் நாங்க இதை பிரசன்ட் பண்ணோம் இட்ஸ் மெயின்லி டு பிரிங் அவேர்னஸ் பப்ளிக் இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கு இந்த கண்டிஷன் வந்து ஒரு காமன் மேனுக்கு வந்து வச்சுக்கோங்களேன் அவர் அதை பெருசா எடுத்துக்க மாட்டார் நீங்கள் நிறைய பேர் பாத்துட்டு இருக்கீங்க கண்ணு துடிச்சிட்டு இருக்கணும் அதுவே ஒரு எக்ஸிகூட்டிவ்க்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒருத்தர் போய் ஒரு பப்ளிக்கா ஒரு ஆண்டர்பிரினருக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன் அவர் வந்து ஒரு பப்ளிக்ல போய் ஸ்பீச் கொடுக்க முடியாது நம்ம மிஸ்டர் சஜித் சொன்ன மாதிரி ஒரு போட்டோ கூட எடுக்க முடியல அவருக்கு ஒரு பாஸ்போர்ட் போட்டோ கூட எடுக்க முடியல அவர் அங்கே வெளிநாட்டுல இருக்கும் போது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அவர் அடிக்கடி எடுக்க வரும் அது கூட எடுக்க முடியலன்னு சொன்னார் இல்லைங்களா தீஸ் ஆர் சர்ஜரி இது ஒரு கட்டி இருக்கு உயிருக்கு ஆபத்து அந்த மாதிரி விஷயம்லாம் கிடையாது இது வந்து ஒரு ஃபங்க்ஷனல் சர்ஜரி உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் பண்றதுக்காக பண்ற சர்ஜரி இப்ப வந்து மக்களுக்கு நிறைய அவேர்னஸ் வந்துடுச்சு எல்லாருக்குமே நம்ம அழகா இருக்கிறது பிடிக்கும் இல்லையா நம்ம ஃபேஸ் சிமெட்டிக்லா இருக்கிறது பிடிக்கும் பப்ளிக் பிளேஸில் நம்ம கண்ணடிக்கிற மாதிரி இருந்துகிட்டே இருக்க முடியாது நம்மளுக்கு தெரியாம அது பண்ணிட்டுருப்போம் அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பார்க்கறதுக்காக இந்த சர்ஜரி பண்றோம் இது ஒரு ஃபங்க்ஷனல் சர்ஜரி இது நல்லபடியா பண்ணது அதுக்கான அவேர்னஸ் கிரியேட் பண்றது அதெல்லாம் உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் இந்த பிரச்சனைக்குரிய தேங்க் யூ திடீர்னு வந்து இது வந்து பிறவி குறைபாடுன்னு சொல்ல முடியாது ஏன்னா அந்த ரத்த குழாயும் அந்த நரம்பும் அதே இடத்துலதான் பலகாலமா இருந்துட்டு இருக்கு பல சில பேருக்கு வந்து அந்த ரத்த குழாய் போய் துடிக்கிற இடம் வந்து கரெக்டா அந்த நரம்பு உற்பத்தி ஆகிற இடத்துல போய் துடிக்கும் அப்படி துடிக்கும் போது அந்த நரம்புடைய கவரிங் வெளியில வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல அது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுறோம் அது வந்து உங்க விருப்பம் அதாவது சில பேஷண்ட்டுக்கு அது அதை ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க நான் அது அதனால எனக்கு ஒன்றும் கலெக்ஷனே இல்லையே அப்படின்ட்டு போயிடுவாங்க அது ஒன்றும் வழியை கொடுக்கறது இல்லை பட் சில பேருக்கு அது ஒரு பெரிய விஷயம் சொன்னேன் யார் அதுக்காக போய் டாக்டர் அப்ரோச் பண்ணுவாங்க யார் அப்ரோச் பண்ண மாட்டாங்க ஒரு ஒரு சொசைட்டியில் ஒரு பெரிய மனுஷர் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க அவர் கண்டிப்பாக டாக்டர் போய் கேட்பாரு அந்த டாக்டர் வந்து அதை கரெக்டான இடத்துக்கு கைட் பண்ணணும் நம்ம கரெக்டாக நியூரோ நம்ம மிஸ்டர் சதீஷ் சொன்ன மாதிரி அவர் பதினேழு டாக்டர் பார்த்தேன்னு சொன்னார் ஹி மெட் செவன்டீன் டாக்டர்ஸ் பிஃபோர் ஹி ரீச் ஹாஸ்பிட்டல் ஸோ அது மாதிரி பதினேழு பண்ணி கரெக்டான இடத்துக்கு அனுப்ப முடியல ஆஃபர்ட் சோ மெடிசன்ஸ் ஆல்சோ காட் ஒன் இன்ஜெக்ஷன் ஆஃப் ஆஃப் போட்டாக்ஸ் இன்ஸ்பைட் ஆல் தோஸ் திங்ஸ் அவருக்கு வந்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சென்னை சங்கரன் சங்கரேந்தல போயிட்டு கன்டாக்டர் தான் முதல்ல பார்த்துருக்காரு ஏன்னா கண்ணு துடிக்குதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க அவர் ஏற்கனவே சொன்னாரு புதுசாக வந்திருக்கவங்களுக்காக அவர் மறுபடியும் நான் வந்து கேரளால இருந்து சோ அவ்வளோ ஃப்ளூண்டா வராது நான் எனக்கு தெரிய ட்ரை பண்றேன் எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம் ஆல்மோஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி ட்வெண்ட்டி ட்வெண்ட்டில ஸ்டார்ட் ஆச்சு இது வந்த போகிற டைம்ல ஐ தாட் இது வந்து ஸ்ட்ரோக்கா இருப்பேன்னா அந்த டைம்ல அடுத்த ஹாஸ்பிட்டலில் நியூரோ சர்ஜன் நியூரோ கன்சல்டன் போய் பார்த்தேன் ஸோ அந்த டைம்ல இது என்ன வியாதி வாட் இஸ் அ கண்டிஷன் பேர் அது எதுவும் புரியல ஐயா அவருக்கும் தெரியாது நமக்கும் தெரியல வாட் தே டோல் மி தட் பாயிண்ட் வாஸ் நர்வில எங்கேயாவது ஃபேஷியல் லெவலில் எங்கேயாவது நர்வ் கவரிங்ல எங்கேயாவது பிரேக்கேஜ் ஆகிடும் அதுக்கு தான் எலக்ட்ரிக்கல் இம்பேலன்ஸ் காரணம் இப்படி துடிச்சுட்டே இருப்பேன் சொன்ன ஒரு கரெக்டான ப்ரொசீஜர் எதுவும் சொல்லலை பட் இட் இஸ் அஹ் இப்படிதான் இப்போ இருப்பேன்னு சொன்னேன் ஸோ அந்த டைம்ல தாட் தட் Uh, okay how to move forward epdi diagnose பண்ணனும் கரெக்ட்டா பேர் கூட தெரியாது 2 2 1/2 years அப்புறம் தான் अगेन நான் மகாஸ் டாக்டர் இஸ் போனா அதுக்கப்புறம் நியூரோலஜிஸ்ட் கன்சல்ட் பண்ணேன் அதுக்கப்புறம் தான் ஒரு பேர் இருக்குன்னு சொன்னார் அந்த பேரோ கொஞ்சம் வித்தியாசான பேர் வெஃபல்லரோஸ் ஸ்பாசம் ಅಂತ அவர் டைம்ல சொல்லியிருந்தார் இது என்ன ஒரு கண்டிஷன் அது ரொம்ப डिफरेंट फॉर मी இட்ஸ் எ செமி ஃபேஷியல் ஸ்பாசம் இப்போ ஸ்வாசமாக யாரு மேட்சிங் எனி ஆஃப் ப்ராப்பர்டிஸ் ஸோ அகெயின் ஆஃப்டர் தேட் ஃபோர் ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்குள்ளீஸ் ஐ ஃபேஸ் எனக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருந்தால் நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல எக்கச்சக்கமெண்ட் மீட்டிங் குறையாக்கற டெய்லி மீட் பண்ணும் எக்ஸ்பிளைன் பண்ணும் இந்த டைம்லலாம் மீட் பண்ணும்போது எக்ஸைட்மெண்ட் ஆயிடுவேன் மசில் இருக்குற மாத வீட்டில் எப்படின்னா ஒய்ஃபு சொல்லியிருந்த போன ஆறு வாரம் அவருக்கு வந்து என்ன ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து கிளியரா ரீட் பண்ண முடியுது லாஸ்ட் ஃபோர் ஃபோர் அண்ட் ஆஃப் ஃபைவ் இயர்ஸ்ல ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் ரீட் பண்ண முடியலன்னு சொல்றேன் என்ன எமோஷன்ஸ் இருக்க அவங்க என்கிட்ட கேக்குவா நானும் நினைச்சேன் ஏன் இந்த மாதிரி கேட்குறேன் ஆர் யூ ஹாப்பி ஆர் யூ சேட் அந்த மாதிரி கேட்குவா normal daily life i'm a normal person so anamari christian school so I, even i also thought why she was asking these things this is another challenge which my wife kids parents friends also faced the third challenge was uh, so photo public gathering public photo illa time so it will be either coming down ஆர் என்னோட சீக் வந்து இந்த மாதிரி இருக்கு கரெக்டா ஒரு போட்டோ இருக்கிறது ரொம்ப சேலஞ்சிங் ஆயிடுச்சு